தொழில்நுட்ப ரீதியா நம்ம நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படிங்கிறத நம்மள யாருமே மறுக்கவே முடியாது. அந்த தொழில்நுட்பத்தை பலர் நல்ல வழியில பயன்படுத்தினாலும் சிலர் தவறான பாதையில பயன்படுத்துறாங்க. இதுல முக்கியமா பார்க்கப்படுறது ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் தான். இந்த ரெண்டு டெக்னாலஜியும் எப்படி நல்ல விஷயத்துக்கு பயன்படுதோ அதே மாதிரி இதால தவறான பாதைக்கு போறவங்களும் அதிகமா இருக்காங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னால வாழ்க்கை இழந்த பெண்கள் பலர் இருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறாங்க. அதை யூஸ் பண்ணும்போது தன்னையே மறந்துடுறாங்க. அதுக்கு உதாரணமா தான் இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு பெண் ட்ரெயின்ல பாத்ரூமுக்கு போகும்போது மொபைல் போனையும் கூடவே கொண்டு போயிருக்காங்க. திரும்ப வந்து அவங்களுடைய இடத்துல உட்காரும் பொழுது சக பயணிகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்து கிடந்திருக்கு. அந்த பெண் செல்போனை பார்த்துக்கிட்டே தன்னுடைய பேண்ட்டை போட மறந்து வந்திருக்காங்க. 20 நிமிஷம் கவனிச்சு சக பயணிகள் சொல்லிதான் அவங்க அதையே கவனிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.